Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சர்வதேச பகுப்பாய்வாளர், பொருளாதார நிபுணர் anand srinivasan அவர்கள். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், trump குறித்து தொடர்ச்சியாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ trump வந்து இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கிறாரு. அதாவது நம்ம வந்து வேலை தெரிஞ்சவங்களை வெளியேற்றிட முடியாது, அமெரிக்கர்கள் மட்டும்தான் திறமசாலிங்கிற மாதிரியும் சொல்லிட முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
உதாரணமாக ஜார்ஜியா மாகாணத்தில் வே வேறு நாட்டு வேறு தேசத்தை சேர்ந்தவங்களை வெளியேற்றணுங்கிற மாதிரியெல்லாம் கோரிக்கை வருது.
ம்.
அப்படி வெளியேற்றிட முடியாது, ஏன்னா அவங்கள வெளியேற்றிட்டா சில தொழில்கள், தொழில்நுட்பங்கள் இதெல்லாம் பாதிக்கப்படுங்கிற மாதிரி trump இப்படி திடீர்னு இப்படி ஒன்று அறிவிச்சிருக்காரு.
ம். ம்.
திடீர்னு அமெரிக்காவுக்கு வாங்க எல்லாருங்கிற மாதிரியான ஒரு ஒரு டோன் மாதிரி தெரியுது.
ம்.
இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்?
ட்ரம்ப்புக்கே அவர் என்ன சொல்கிறாருன்னு சம்டைம்ஸ் புரியாதா இருக்கும். இப்போ பேசிக்கலாக என்ன, நான் இப்போ யூரோப் போயிட்டு வந்தேன் ரீசெண்டாக. அங்கேயும் இந்த வேவ், ஆன்டி இமிக்ரண்ட் வேவ் எல்லா ஊர்லேயும் இருக்குது. அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, வெளியூர்லேருந்து வந்து வேலையெல்லாம் நம்ம நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய வேலையெல்லாம் அவங்க பறிச்சுக்கிட்டாங்க. ஏன் ப்ரைமரி ப்ராப்ளம் என்னென்னா, நம்ம ஒரு வேலைக்கு இவ்வளோன்னு நீங்கள் ரேட்டு போடுறச்ச அதோட கம்மி விலைக்கு யாராவது வந்து அந்த வேலையை செஞ்சால் நம்மளால் தாங்க முடியல. ஒரு பிஸ்னஸ் ஓனருங்கிறவர் வந்து எவ்வளோ ரேட்டு கம்மியாகுது அப்படி தான் பார்க்குறாங்க. இப்போ நம்ம ஊரில் எல்லா தொழிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்த் இண்டியன்ஸு நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. இப்போ நாலாவது மாடியில் கான்ட்ராக்ட் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழன் இருக்க மாட்டான். ஏன்னா உடனே எல்லாரும் தமிழன் யாரும் வேலைக்கு வரலைங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது காரணம் கிடையாது. தமிழ் தச்சனை நீங்கள் போட்டிங்கன்னா அவனுக்கு ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா சம்பளம் கொடுக்கணும். எனக்கு ரேட்டு தெரியாது. ஒரு தமிழை த இல்லாட்டா ஆயிரம், ஒரு தமிழை தச்சனை போட்டிங்கன்னா ஆயிரரூவா கொடுக்கணுன்னா பீகார்லேருந்து வந்தவன் ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு அதை செய்வான். அந்த நானூறுரூவாங்கிறது கான்ட்ராக்டுக்கு மே கான்ட்ராக்டருக்கு மேனேஜ் பேக்கெட்டில் போட வேண்டிய காசு. அதே மாதிரி இந்த கான்ட்ராக்ட் கொடுக்குறவனும் எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணுவான். Efficiency of business. அதனால்தான் தமிழர்கள் செய்யலையே தவிர தமிழர்கள் வந்து வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க, டாஸ்மேக் போகிறாங்கங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. அவன் வந்து ஒரு அளவு மினிமம் லைஃப் ஸ்டாண்டர்டு கேட்பான். இப்போ எங்கள் வீட்டில் ப்ளம்பர் நான் வந்து ரிப்பேருக்கு கூப்பிட்டா தமிழ் ப்ளம்பர் தான் வந்து செய்வார்.
ஆனால் என் தமிழ் பிளம்பர் ஒரு விசிட்டுக்கு அறநூறுவா கேட்காம வரமாட்டார். அறநூறு எழுநூறுவா இல்லாமல் வரமாட்டார். இதே நான் பெரிய ப்ளம்பிங் கான்ட்ராக்ட் வெளில கொடுத்தேன்னா எல்லாமே நார்த் இந்தியன் வருவாங்க. என்ன அர்த்தம்? நான் எழுநூறுவா கொடுத்து தமிழ் ப்ளம்பரை சேர்க்க மாட்டேங்கிறேங்கிற வேலைக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேறதுக்கு இஷ்டம் இல்லை. ஏன்னா நான் வந்து எவ்வளோ கம்மியாக பண்ண முடியுமோ நான் கம்மியாக பண்ணணுங்கிறது தான் என்னோடய குறிக்கோள்.
ஆமா.
அது மாதிரி தான் அமெரிக்காவில் நடக்குது. அதனால் ஒரு பெரிய எதிர்ப்புனையே அமெரிக்காவில் கிளம்பிடுச்சு. இப்போ நம்ம சாஃப்ட்வேர் இன்ஜினியர்லாம் நாலாயிரம் டாலருக்கு வேலைக்கு போகிறான்னா அந்த வெள்ளை அமெரிக்கன் வந்து ஆறாயிரம் டாலர் ஏழாயிரம் டாலர் சம்பளம் நீங்கள் கேட்பான்.
ம்.
அப்போ நான் பிஸ்னஸ் ஓனர்னால் நாலாயிரம் டாலர் ஆளை தான் எடுப்பேன். இதனால தான் அமெரிக்காவில் எல்லார் மேலே, இந்தியர்கள் மேலே, மற்ற எல்லா மேலேயும் வெறுப்பு வருது.
ம்.
Trump சொல்கிறது என்னன்னா, இப்போ இந்த ஃபார்மில் வேலை செய்கிறது, இந்த மேனுவல் லேபர் வேலை செய்கிறாங்கல்ல, ஃபார்மில் வேலை செய்கிறது, ஹோட்டலில் வந்து சர்வ் பண்ணுறது, அதுக்கு வெள்ளைக்காரன், அதுக்கு லாட்டினோலேருந்து தான் வெள்ளை வரும், லாட்டின் அமெரிக்காலேருந்து வரோம். அதை தான் இவங்க வந்து வால் கட்டி நிறுத்தணும்னு சொல்கிறாங்க.
ஆமா. சுவர் எழுப்பணும்.
ஆ சோறு எழுப்பணும்னு. இப்போ ஜார்ஜியாவில் என்ன சொல்கிறாரு, இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்லாம் என்னால் அனுப்ப முடியாது. நான் அவன் ஓடி போயிட்டான்னா பத்து பேர் இருக்கிற இருக்கிறதுனால தான் நாலாயிரம் டாலரில் இருக்குது. அந்த பத்து பேரும் ஓடி போயிட்டான்னா ஆறாயிரம் கேட்குறவன் எட்டாயிரம் கேட்பான். இப்போ நான் ஆறாயிரம் கேட்குறேன்னா நாலு பேர் பத்தாயிரம் நாலாயிரம் டாலருக்கு இருக்கான். நாலாயிரம் டாலர் ஆளே இல்லைன்னு வைங்க, ஆறாயிரம் கேட்குறவன் எட்டாயிரம் கேட்பான். அதனால தான் அவனை சொல்கிறாரு, இனஃப் டேலண்டட் அமெரிக்கன்ஸ் இல்லை அப்படிங்கிறாரு. சயின்ஸில் படிச்சுட்டு ஒரு கம்பெனிக்கு வேணுங்கிற ரேட்டில் வேலை செய்யறதுக்கு அமெரிக்காவில் ஆள் கிடையாது. நீங்கள் சம்பளத்தை கூட்டி கொடுக்கணும். சம்பளத்தை கூட்டி கொடுத்தா அமெரிக்கா வந்து will become not competitive. இப்போ அமெரி ஆப்பிள் ஃபோனே எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் டிசைன் தான் அமெரிக்கா, மற்றெல்லாம் பண்ணுறதெல்லாம் சைனாவும் இந்தியாவிலேருந்து தான் தயாரிக்கிறாங்க. Designed in America, made in India or China. ஏன்னா அவனால் வந்து இந்தியாவில் இப்போ அதை அமெரிக்காவில் மேனுஃபேக்சர் பண்ணான்னா அவனுக்கு லாபம் வராது. காஸ்ட்டை கட் பண்ணணும். எவ்வளோ காஸ்ட்டை ஸ்க்வீஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் அவன் காஸ்ட்டை ஸ்க்வீஸ் பண்ணுறது தான் அவனோட வேலையே. ஸோ அம இவர் வேண்டாங்கிற ஆளுங்க வந்து இந்த லோவர் லெவல் இமிக்ரன்ஸே தவிர இந்த ஹை லெவல் இமிக்ரன்ஸ் கிடையாது. ஆல்ரெடி யாரோ சொல்லிட்டான்னு சொல்லி ஹெச் ஒன் பி விசாக்கு ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர் போட்டாங்க. இந்த ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர் போட்டோன்னா என்ன ஆயிடுச்சுன்னா, குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ் ஜிசிசின்னு இருக்குது. அவங்க என்ன பண்ணிட்டோம், மொத்த சொத்தம் எல்லாத்தையுமே இந்தியாவுக்கு மாற்றிட்டோம்.
நீ அங்கே வந்து ஹெச் ஒன் பி வரக்கூடாதுங்கிறல்ல, அந்த வேலையும் தூக்கி இந்தியாவுக்கே நகர்த்திட்டான். இப்போ உங்களுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஃபோர்டு கம்பெனி இருக்குது, மறைமலர் நகரில் மூடிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி நம்மளுக்கு தெரியுமே தவிர எவ்வளோ பேருக்கு தெரியும்? ஃபோர்டுனால தமிழ்நாட்டில் ஒரு பதினஞ்சாயிரம் பேர் இன்றைக்கி வேலையாக இருக்கிறோம். அவங்க போடுற அக்கௌண்ட்ஸு, அவங்களுக்கு இருக்கிற எல்லா design, R and D, vendor management எல்லாம் வந்து இங்கே இது ஓஎம்ஆர்லேருந்து தானே பண்ணுறாங்க. அது ஒரு குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி மெட்ராஸில் ஆரம்பித்து டிஎன்பிஎல் பில்டிங்கில் ஆரம்பித்தாங்க, மவுண்ட் ரோட்டில். இன்றைக்கி அது பெருசாகி ஒரு இருபதாயிரம் பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க. இது மாதிரி பல கம்பெனிகளுக்கு ஜிசிசி இந்தியாவில் இருக்குது. அதில் எஸ்பெஷலி ஹைதராபாத், பெங்களூர் அண்ட் சென்னையில் தான் மேக்ஸிமம் இருக்குது. இப்போ நீங்கள் ஆளை, அவருக்கு என்ன புரிஞ்சிருச்சுன்னா, நீ ஹெச் ஒன் பியில் ஆளை விடலைன்னா அவன் இங்கே ஆளை எடுத்துகிட்டு போவான். அங்கே வேலையெல்லாம் க்ரியேட் பண்ண மாட்டான், இங்கே ஆளை வேலைக்கு சேர்ப்பான். அதை அவர் புரிஞ்சிட்டார். அதனால தான் அவர் சொல்கிறாரு, more talented people have to come to America. ஆனால் நான் தான் சூஸ் பண்ணுவேன் யாரை சேர்க்கணும்னு.
ம்.
அதனால தான் அவர் இன்னொரு இடத்துல சொல்கிறாரு, என் சைஸில் இருந்தால் அமெரிக்காவுக்கு வராத, ஒபேஸாக இருந்தால் க்ரீன் கார்டு கொடுக்காத, அவருக்கு சக்கரை வியாதி இருந்தால் க்ரீன் கார்டு கொடுக்காத, அவருக்கு ஹார்ட் டிசீஸ் இருந்தால் அம அவருக்கு அமெரிக்காவில் க்ரீன் கார்டு கொடுக்காத.
ம். ம்.
இப்போ ஒருத்தர் பையன் வேலை செய்கிறான்னா அவங்க அம்மா அப்பா வரணுன்னா அவங்களுக்கு வியாதி இருந்தால் அவங்களுக்கு க்ரீன் கார்டு கொடுக்காத, ஏன்னா அவங்களுக்கும் சேர்த்து நான் தான் செலவு பண்ணணும், ஏன்னா ஸ்டேட் தான் செலவு பண்ணணும், அதனால் அவங்களுக்கு கொடுக்காத அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க.
ம்.
அவர் சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு இமிக்ரெண்ட்டாக வந்தான்னா அவனை புழிஞ்சு என்னெல்லாம் வேலை வாங்க முடியுமோ வேலை வாங்கிட்டு அவனுக்கு ஒன்றும் கொடுக்காம இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவரோட வாதம்.
ம். ம்.
ம்
இல்ல, இப்ப உடல் பருமனா இருந்தா விசா கிடையாது. சுகர் இருந்தா விசா கிடையாது.
அது கிடையாது. ஆமாம்,
இதெல்லாம் பிராக்டிகலா ச சரிப்பட்டு வரக்கூடிய விஷயமா?
இப்போ பேசுறது தானேப்பா.
ஆ, ஆ.
ஒரு அரசியல்வாதி பேசுறதுலாம் நடந்துடுறதா? இப்போ நம்ம மோடி தான் சொன்னார், பதினஞ்சு லட்ச ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் போடுறேன்னு, பதினஞ்சு லட்ச ரூபா போட்டார்.
ம். அந்த மாரி தான் அது.
விவசாயி பணத்தை ரெட்டிப்பேன்னாரு, ரெட்டிச்சார். கேட்ட ஆளை வேலையை விட்டு தூக்கிட்டார், ரைட்டா?
ம், ம்,
அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு க்ரியேட் பண்ணுறேன்னாரு, ரெண்டு கோடி ரூபா வேலை வாய் ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாரா?
ம்.
அதுக்கப்புறம் மேக் இன் இந்தியாவுக்கு ஒரு சிங்கத்தை கூட்டின்னு வந்து உங்களுக்கு காமிச்சார். சிங்கம் வந்தது, சிங்கம் போச்சு, செலவு தான் ஆச்சு. மேக் இன் இந்தியா ஏதாவது கிடச்சிதா? அசம்பிள்டு இன் இந்தியா வேறு, மேக் இன் இந்தியா வேறு.
ம்.
ஆப்பிள்லாம் assembled in India, make in India என்னாச்சு? ஒன்றும் ஆகல.
அசம்பிள்டு இந்தியானா அவன் ஓனர் வேறு நாட்டில் தான் இருக்கிறான்.
ஓனர் மட்டும் கிடையாது, எல்லா பார்ட்ஸும் சைனாவில் வரும். அந்த பார்ட்டை இங்கே நீ அசம்பிள் பண்ணி அனுப்பு.
உடல் உழைப்பு, இது உழைப்பு மட்டும்தான்.
ஆமாம், அதுலேயும் பத்து ஆறு பர்சன்ட் தான் உழைப்பு உனக்கு.
ம்
முக்கால்வாசி காஸ்ட்டு வந்து அந்த காம்பனண்ட்டில் தான் இருக்கும். காம்பனண்ட்டை சேர்த்து ஒரு போர்டில் ஒட்டி அசம்பிள் பண்ணுற வேலை மட்டும்தான் உனக்கு.
ம் ம் ம்
ஸோ இது மாதிரி வேலை தான் உங்களுக்கு இருக்கே தவிர, இந்தியாவிலேருந்து ஒரு செல்ஃபோன் வந்தது, இந்தியாவிலேருந்து ஒரு Facebook க்ரியேட் ஆச்சு, இந்தியாவிலேருந்து ஒரு Twitter க்ரியேட் ஆச்சு அப்படிங்கிற. இப்போ அதனால தான் இப்போ அதெல்லாம் நாங்கள் ரொம்ப கேட்டோன்னே அவங்களுக்கு கூஜா தூக்குற கம்பெனி ஒன்று வந்து அரட்டைன்னு ஒன்று போட்டுது. வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. நான் என்ன கேட்குறேன், அந்த அரட்டை வந்துருச்சுல்ல, அதை ரொம்ப பெருசாக இவங்க பேசினாங்கல்ல, இப்போ வாட்ஸ்அப் இங்கே இந்தியாவில் பேன் பண்ண வேண்டியது தானே, எல்லோரும் அரட்டைக்கு போகலான்னு சொல்லாமல். ஏன்னா பிஜேபிக்கு தான் மேக்ஸிமம் லாஸு. ஏன்னா வாட்ஸ்அப் மூலமாக பொய்யை பரப்புறதே பிஜேபி தான், ஐடி செல் தான். ஸோ மேக் இன் இந்தியான்னு ஒரு கதையை விட்டார். அதே மாதிரி தான் ட்ரம்ப்பும் அதே மாதிரி தான் இந்தியாவுக்கு ஐம்பத்தி நாலு பர்சன்ட்னாரு. இப்போ வந்து மோடி வந்து ஒத்துக்கிட்டாரு, ட்ரேட் டீல் என்றைக்கு வேணால் நடக்கும்னு அவர் தான் பேட்டி கொடுக்குறாரு. ட்ரேட் டீலை பற்றி பேச மாட்டேங்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, ஏழு பிளேன் வந்துருச்சு, எட்டு பிளேன் வந்துருச்சுங்கிறாரு. நம்மளால் எவ்வளோ பிளேன் விழுந்ததுன்னு சொல்ல மு பிளேன் விழுந்துதான்னு சொல்ல முடியல. கடைசியில் இல்லைன்னாங்க. அப்புறம் ஏர்ஃபோர்ஸ் சீஃப் சில பிளேன் விழுந்ததுங்கிறாரு. நீங்கள் தானே ஒத்துக்கணும் எவ்வளோ பிளேன் விழுந்ததுன்னு. ஸோ இவரும் அவரும் ஒன்று தான். அரசியல்வாதி பல விஷயங்கள் பேசுவாங்க. சொல்கிறதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் தான் தப்பு. பாம்பேக்கும் அகமதாபாத்துக்கும் புல்லட் ட்ரெயின் விட்றேன்னாரு. இப்போ வந்து அஞ்சு வருஷத்தில் விட்றேன்னாரு. இது வரைக்கும் பன்னெண்டு வருஷம் ஆகிடுச்சு, இன்னும் புல்லட் ட்ரெயின் பார்த்தா காணோம் காணோம். ம்
ஸோ அதே மாதிரி தான் அங்கே trump. இப்போ அமெரிக்கர்கள் எல்லாருக்குமே பணம் போடுறாரு, கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் லட்சம் இந்திய மதிப்பில்
அதே தான். இல்லை இல்லை ஒன்றும் போடுற மாதிரி தெரில.
சொல்லியிருக்காரே அவர்.
ஏதோ சொல்ல வேண்டியது தானே. ரெண்டாயிரம் டாலர் வந்து டேரிஃப் இருந்தால் நான் போ இந்தியா மக்களுக்கு கெயின் தான் சொல்லியிருக்காரு, காசு போடுறேன்னு சொல்ல.
ஓ, காசு போடுறேன்னு சொல்லலையா?
ரெண்டாயிரம் ஒரு இந்திய ஒரு ஒரு இந்தியனுக்கு ஒரு அமெரிக்கனுக்கு ரெண்டாயிரம் டாலரு கெயினு அப்படி
அப்படிதான் செய்தி பரவுது. ஆமாம், மற்ற நாட்டுக்கிட்ட நான் வரி அதிகம் போட்டுட்டு நம்ம அமெரிக்கர்களுக்கு பணத்தை தரேங்கிறாரு.
அப்படிங்க. அமெரிக்க வரி போட்டால் நான் அவனாக கட்டுறான். இப்போ நீ டிஷர்ட் வச்சுருக்கிற, நூ ஐம்பது பர்சன்ட் வரி போட்டால் நானாக கொடுக்குறேன்? என் டிஷர்ட்டை வாங்குறவன் தானே கொடுக்குறான்.
ம்
அமெரிக்காட்டேருந்து வாங்கி அமெரிக்கனுக்கே கொடுக்குறானே தவிர இந்த நாட்டுக்காரனுக்கு கொடுக்குறதே கிடையாது. சரி, என்கிட்ட டிஷர்ட் வாங்காம நீ பங்களாதேஷ் டிஷர்ட் வாங்குற, அமெரிக்காலையா டிஷர்ட் ரெடி பண்ணுறான்?
ம்
என்கிட்ட ஐம்பத்தி நாலு பர்சன்ட் வரி. ஆனால் திருப்பூரில் நான் டிஷர்ட் வாங்க மாட்டேன். அந்த டிஷர்ட் அமெரிக்காவில் த தயாரித்தா எனக்கு ஓகே. அந்த டிஷர்ட் எங்கே தயாரிக்கிறீங்க? பெங்கால்லேயும் வியட்நாம் தானே தயாரிக்கிறீங்க. ம்
ம் ம் ஓகே. அப்ப இது எல்லாமே ஒரு கண் துடைப்பு மாரி தான். அமெரிக்கர்களுக்கு பணம் போடுறேங்கிறது.
கந்த கண் அப்போ சரி, அப்போ எல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா அங்கே எலெக்ஷனில் நம்மளை மாதிரிலாம் பண்ண முடியாது. ஏதாவது பிரேசில்காரனை கூட்டின்னு வந்து அமெரிக்கா எலெக்ஷனில் ஓட்டெல்லாம் போட வைக்க முடியாது. அந்த மாயமந்திரம்லாம் நம்ம சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் தான் பண்ணுவார். இல்லாத வீட்டு ஒரு பத்து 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 அடிக்கு வந்து இப்போ இந்த ரூமு இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, இங்கே இரநூறு பேர் இருக்காங்கன்னு நம்ம இந்தியன் எலெக்ஷன் கமிஷன் தான் சொல்லும். அங்கே அதெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு சீட்டு விடாமல் எல்லா சீட்டும். இப்போ போன வாரம் எலெக்ஷன் நடந்தது. trump அவ்வளோ பாப்புலர்னால் எல்லாம் ஜெயிச்சிருக்கணும்ல. நியூயார்க்கில் அந்த mamdani ஜெயித்தார், வர்ஜீனியா அவர் ஜெயிச்சார் போன வாட்டி. நியூயார்க்கு போன வாட்டி அவர் தோத்தார். வர்ஜீனியா அவர் ஜெயித்த ஊரை தோத்துட்டார். நியூ ஜெர்சி அவர் தூ தேத்த ஊரை ஜெ ஜெயிச்சிட்டாரு. அன்னைக்கு எலெக்ஷன் அன்னைக்கு எல்லா சீட்டும் ஜெயித்தது நமக்கு பத்து சீட்டில் எலெக்ஷன் நடந்தது.
ஜனநாயக கட்சி தான் ஜெயிச்சது.
ஜனநாயக கட்சி தான் ஜெயிச்சது. எப்படி?
ம்.
ம்
அப்ப ட்ரம்பினுடைய அந்த அறிவிப்புகள் அவருக்கு மக்கள் மத்தியில, அமெரிக்கர்கள் மத்தியில செல்வாக்கு குறையிறது, அதன் பின்னணி எல்லாத்தையுமே விரிவா சொல்றீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.